Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. நீங்க கடைசி வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, நவம்பர் மாத கடைசி தினம் இன்றைய தினம். சோபக்கிருது வருடம், தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினம் நண்பர்களே. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அது சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இன்றைய தினம் ராசியிலேயே ராகுவும் 2ஆம் இடத்துல இருக்க குரு பகவானும் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை செய்ய காத்திருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்னைக்கு மிக மிக மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் ஆனந்தமான சில நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாள்னு கூட இன்னைக்கு சொல்லலாங்க. எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக உங்களுக்கு ஆனந்தம் உங்களுடைய வாக்குறுதிகளை காப்பாற்றுவதன் மூலமாக இன்னைக்கு ஏற்படுங்க. எப்பாடுபட்டாவது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை, சொன்ன சொல்லை காப்பாற்றி உங்க பேச்சை வந்து நீங்க உண்மை நிரூபித்து நீங்க உங்களுடைய நம்பிக்கை நாணயத்தை வந்து இன்றைய தினம் கண்டிப்பாக வந்து நிலைநாட்டுவீங்க. அற்புதமான ஒரு நாள், கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு நாளுங்க. புதிதாக அசைய சொத்துக்களான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசைய சொத்துக்கள் ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் சூப்பராக உங்களுக்கு இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் உங்கள் குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சி நடைபெறும். அதற்குண்டான நல்ல அறிகுறிகளை இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு மதிப்புமிக்க ஒரு நாளாக, அந்தஸ்து பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. பண வரவுகளும் இன்னைக்கு அதற்கேற்ப உங்களுக்கு தாராளமாக வந்து சேரும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. அதன் மூலமாக உங்க சில பணிகள் மூலம் பணிகளை வந்து ரொம்ப ஈஸியாக செய்ய முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. ஏன்னா குடும்ப உறுப்பினர்கள் கூட நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கிட்டது மூலமாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்க வந்து பலன்களை வந்து அனுபவிக்க முடியும். ஸோ குடும்பத்தோட இணக்கமாக இருங்க, அனுசரித்து போங்க. இன்னைக்கு நிறைய காரியங்களை உங்களால் வந்து சாதித்துக் கொள்ள முடியுங்க. சாதனைகள் நிறைந்த நாள் இன்னைக்கு சொல்லலாம். ஏன்னா இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும் நண்பர்களே. ஒரு விதமான சோர்வு உடம்புல ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்க தாண்டி சிறந்த ஒரு எனர்ஜி நீங்க கண்டிப்பாக நீங்க பெற முடியும். அந்த மாதிரி தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய சில விஷயங்கள், காரிய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க அவுட்ஸ்டாண்டிங்காக தனித்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு நம்பிக்கை இன்னும் அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்க சோர்வுகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. உங்க தந்தைகள் பற்றிய சில எண்ண ஓட்டங்களை இன்னைக்கு உங்க மனசுல வந்து ரொம்ப அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க தந்தைக்கு என்ன செய்யலாம், என்ன விதமான முயற்சிகள் செய்து உங்க தந்தையினுடைய உறவுகளை வந்து பேணி பாதுகாக்கலாங்கிற மாதிரியான ஐடியாக்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உதவியாக கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னைக்கு வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல தனலாபம் கிடைக்கும். குறிப்பாக கால்நடை வைத்திருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. இந்த எக்ஸ்போர்ட் பிசினஸ் எல்லாம் பண்றாங்களே, வெளிநாடு தொடர்பான வியாபாரம், அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மிகச்சிறந்த வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய வளர்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறப்பாக தொழில் வளர்ச்சி பெறும், லாபம் அதிகமாக கிடைக்குங்க. ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா வியாபாரிகள் வந்து முயற்சி செய்யணுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் முயற்சி செய்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். முயற்சி செய்யுங்க. பயணங்கள் மேற்கொள்ளணுமா, கண்டிப்பாக தாராளமாக வியாபார ரீதியாக பயணங்களை நீ மேற்கொள்ளலாம். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் சிறப்பாக பெற முடியும். ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தனித்தன்மை வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு அமைதியாக இருக்கும். நல்ல ஒற்றுமையாக அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் உங்க கூட பழகுவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி பெறுவாங்க. சொந்த பந்தங்கள் மூலமாகவும் இருக்கக்கூடிய சங்கடங்கள், மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகும். இது அற்புதமான ஒரு நாள். குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் தாராளமாக கலந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் அனுசரித்து போங்க. இந்த தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெறுங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து உங்க காதலர் விரும்ப மாட்டாருங்க. ஏன்னா அவர் சொல்றதை நீங்க கேட்கணுங்கிற மாதிரி ஒரு கட்டளை இடக்கூடிய ஒரு ஆளுமை திறனை வந்து அவர் விரும்புவாரு. ஸோ உங்க சொற்களை வந்து அவர் கேட்காதனால அது உங்களுக்கு கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாகலாம். அதிகமாக அவர் தான் வந்து பேசுவார், அதை நீங்க கேட்டுக்கிற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கும். ஸோ அதற்கு அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க முடியும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கை அதன் மூலமாக இனிமையாக மாறும். இன்றைய தினம் நீங்க உங்க சீக்ரெட்டை வந்து தொழில் ரீதியான சீக்ரெட்டை வந்து யாரு கூடயும் ஷேர் பண்ணிக்க கூடாது. ஸோ நீங்க வந்து மிகச்சிறப்பான வகையில உங்க வியாபாரம் அல்லது வணிகம் சம்பந்தமான விஷயங்கள் யாரு கூடயும் நீங்க பகிராமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி பகிர்ந்து கொண்டால் சில சிக்கல்களை நீங்க வந்து சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். ஓய்வு நேரத்தை நீங்க சிறப்பாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. உங்க ஓய்வு நேரத்துல உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்ய முடியும் உங்களால. உங்க குடும்பத்துல இப்பொழுது தொட்டில் கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா குழந்தை பாக்கியம் உருவாக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக அமைந்துள்ளது. எனவே திருமணமான இளம் தம்பதியராக இருக்கலாம் அல்லது இரண்டாவது குழந்தைக்கு வெயிட் பண்றவங்களாக இருக்கலாம். அனைவருக்குமே இப்பொழுது குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்கிறதுனால குடும்பத்துல விரைவிலேயே வந்து தொட்டில் நீங்கள் கட்டுவீங்க. அந்த அளவுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு சிறந்த யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுங்க. அற்புதமான நல்ல ஒரு டேட்டிங் போற மாதிரியான ஒரு உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் இன்பமான ஒரு நாளாக அமையும். ரொமான்டிக்கான பாடல்கள், மனம் வீசும் சிறப்பான நல்ல ஒரு மெழுகுவர்த்தி போன்ற சில விஷயங்களை வந்து நீங்க பிரைட்டாக வைத்துக்கொண்டு உற்சாகமாக சில ட்ரிங்க்ஸை நீங்க சாப்பிட்டுட்டு நாள் முழுக்க உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. எனவே உங்க உணவுகளை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க உங்க வாழ்க்கை துணை கூட. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக உங்களது இல்லற வாழ்க்கை அமையும். மகிழ்ச்சியான ஒரு நாள். சொத்து சேர்க்கை ஏற்படும் கெத்தான ஒரு நாள்ங்க. செல்வ நிலை எல்லாமே உயரக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். பிசினஸ் வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். இன்றைய தினம் ஈஸியாக மற்றவங்களை நீங்க இதை ஈர்க்க முடியும். அந்த அளவுக்கு வசீகரம் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு ரெட் கலர், சிகப்பு நிறம் நமக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எனவே சிகப்பு நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் அது அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரத்தில் தொடர்பான விஷயங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். அதை தவிர்த்து விடாதீர்கள். பயணங்களை மேற்கொள்ளுங்கள். வியாபாரத்தில் பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளை தரும். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர்களுக்கூடையும் கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கும் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் வந்து தனித்து செயல்படுவீங்க. சோலோவா இருந்து எல்லாத்துலையும் கலக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. உடல் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடக்கூடிய ஆற்றலும் இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கால்நடைகள் வைத்திருக்கிறவங்களுக்கு, வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல தனலாபம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய விஷயங்கள் வந்து நீங்க சிறப்பாக செய்து சாதனைகளை படைக்க முடியும். ஸோ அதை நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்க தந்தையினுடைய ஆரோக்கியம் அல்லது உங்க தந்தையை பற்றிய சில சிந்தனைகள் மனதில் உதயமாகக்கூடிய அது குறித்த சிந்தனைகள் ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. லாபகரமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.